ஸோ ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கூப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல நம்ம கூப் அப்டேட் பார்த்து வந்துடலாம். ஃபஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச பிளாக் பேர் வந்து குஞ்சு பறிச்சுட்டாங்க, ரெண்டு குஞ்சு வச்சுருக்காங்க. அடுத்து வந்து புதுசாக ஒரு கரண பேர் செட் பண்ணோம், யார்ட்டையும் சொல்லலை. அதில் வந்துட்டு இது ஒரு முட்டை வச்சுருக்காங்க. இது மேலு, ஃபீமேல் எங்கே போனாங்கன்னு தெரில, பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். முட்டை வச்சுருக்காங்க. அடுத்து அப்ள கலர் ஃபேன்டைலும் நம்ம சாதா ப்ரௌனும் சேர்ந்து ரெண்டு சிக்கு எடுத்திருக்காங்க. அப்புறமேட்டு ஃபேன்டைல் ஒயிட் கலர் ஒரு சிக்கு எடுத்திருக்காங்க. நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு புறா, ஒரு புறா ரிங்கோடவும் இன்னொரு புறா அந்த தரமாக ஒரு ஃபோட்டோ இருக்கும். நான் அதோட ஐசைன் காமிக்கிறேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முக்கியமாக லைக் ஒன்று கொடுத்துருப்போங்க. அடுத்த அப்டேட்டில் பார்ப்போம். Bye bye, take care.